Hi friends, welcome to Life's Lesson channel. நான் என்னுடைய பல வீடியோக்களில் நம்ம இராணுவ வீரர்கள் இங்கே எல்லையில் என்ன தான் கஷ்டப்பட்டு எதிரி நாட்டோட சண்டை போட்டு தங்களோட உயிர் தியாகம் செஞ்சால் கூட அவங்க தங்கள் உள்நாட்டுக்குள்ளே வரும்போது எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லையுமே எந்த ஒரு வேலைக்காக போனாலும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்கே இருக்க அந்த பணம் பலம் படைச்சவங்க, மற்றபடி அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்க மத்தியிலலாம் இராணுவ வீரர்களை ஒரு புழு பூச்சி போல் பார்க்குறதும், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஒர்க்குன்ட்டு ஏதாவது ஒரு துறைக்கு போகிறதா இருக்கட்டும், அவங்கள நம்ம நாட்டுக்காக உழைக்கிறவங்க, நாட்டுக்காக தியாகம் செய்கிறவங்க அப்படின்ற ஒரு எந்த எண்ணமுமே இல்லாமல் நார்மலாக எப்பயும் போல் எல்லா மக்களையும் உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணுற மாதிரி, போயிட்டு திரும்பவான்னு சொல்கிற மாதிரி, அவங்கள அலக்கழிக்கிற மாதிரி, அவங்கள துன்பப்படுத்துகிற மாதிரி செய்யலை. இந்த இராணுவ வீரர்களுக்கும் செய்கிறாங்க. நீ என்ன பெரிய இதாக போய் என்ன பண்ணுவோம் பண்ணிக்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறத நானே பார்த்துருக்கேன். இந்த விஷயங்கள் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இராணுவத்தை குறித்தும் இராணுவ வீரர்களை குறித்து அவங்களாம் என்ன போர்லையா சண்டை போடுறாங்க, அவங்க என்ன சண்டை போடுறாங்க, அவங்களாம் சண்டை போடுறதில்லையா அப்படின்ற மாதிரியான ஏடிஎம்கேவோட முன்னாள் அமைச்சர், உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த தெர்மாக்குல் ஸ்டார் செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சராக இருந்த செல்லூர் ராஜு அவர்கள் அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா இராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் கே இதுலையா போய் சண்டையா போட்டாங்க எல்லையில். தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகளை, எதிரிகள் வந்தால் எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யாரை பாராட்ட வேண்டியது? பாரத பிரதமர். அதை விட்டு இராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்து திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
பார்த்தீங்களா இந்த வீடியோவை? இப்போ நடந்து முடிஞ்ச இந்த வாரில், இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரில் அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. அங்கே என்ன இராணுவ வீரர்களாக போய் சண்டை போட்டாங்க. அங்கே முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு காரணமே நம்மளுடைய இந்திய நாட்டின் பிரதமர் மோடி மற்றும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், இவங்க மூலியமாக தான் இந்த வெற்றியை கிடைச்சிச்சு. இவங்க தான் நம்ம நாட்டுக்கு தேவையான அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள்லாம், வெப்பன்ஸ், அதாவது வெப்பன்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அதனால தான் வெற்றி பெற்றுச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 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 பேசிக் நாலேஜ் கூட இல்லாதவங்களாம் எப்படி அமைச்சர் ஆனாங்கன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது, உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் ஐநூறுரூவாய் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போட்டிருக்காங்களோ இது நாள் வரைக்கும் அப்படிலாம் எனக்கு தோணுது. அது எப்படி அவங்க வந்து அட்வான்ஸ்டு வெப்பன்லாம் வாங்கி கொடுத்தா இந்தியா ஜெயிச்சிருமா? அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் தேவை இல்லையா? அதை எடுத்துகிட்டு போய் எல்லையில் நின்று சண்டை போடுறதுக்கு ராணுவ வீரர்கள் தேவை இல்லையா? இந்த நாலேஜ்லாம் எப்படி உங்களுக்கு இல்லாமல் போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இவரை நான் கழுவி கழுவி ஊத்துறதை விட பாண்டிச்சேரி எக்ஸ் ஆர்மி அவங்க நல சங்கத்தோட தலைவர் அவர் பேசியிருக்காங்க. அந்த ஆடியோவும் போடுறேன், அதை நீங்களே கேளுங்க, அவர் என்ன மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு. இந்த மாதிரி பல எதிர்ப்புகள் இவரை மாதிரி ஆளுக்கு உருவாகி இருக்கு.
தமிழ்நாட்டின் முன்னாள் இராணுவ வீரர்கள் நலத்துறை அமைச்சரும் தற்பொழுது ஒரு பெரிய கட்சியில இருக்கிற தலைவர்கள் ஒருவருமான மதிப்புக்குரிய திரு செல்லூர் ராஜு அவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நீங்க வந்து மீடியாவில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க பிரஸ்ல வச்சு. இது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு கருத்துக்களை வந்து நீங்க பே- பேசியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே அந்த பேட்டியை மறுபடி மறுபடி படிச்சு பாரு, கேட்டு பாருங்க. உங்களுக்கு வந்து ராணுவ வீரர்கள் மேல என்ன அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு கோபமோ என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, நீங்க ராணுவ வீரர் நலத்துறை அமைச்சரா வேற இருந்திருக்கீங்க. எப்படி இந்த மாதிரி உங்களுக்கு பேச மனசு வந்தது? மதுரை வந்து வீரம் சொரிந்த வீரர்களை கொண்ட ம மண், அந்த மண்ணில இருந்து வந்தவங்க நீங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசலாமா? இது வந்து நீங்க பேசுனது உங்க கட்சி தலைவருக்கு வந்து அது ஒரு சம்மதமா? இது மாதிரி எல்லாம் பேசி ஒரு நல்ல மக்கள், நல்ல தலைவர்களுடைய மனதெல்லாம் நீங்க புண்படுத்துறீங்க. நீங்க பேசுனதை நீங்களே கண்டிப்பா கேட்டு பாருங்க, ரொம்ப தவறா இருக்கும். அதுக்கு முன்னால இப்ப நான் யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் வந்து புதுச்சேரி மாநில முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்மார்கள் நலச்சங்கத்தின் தலைவர். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா நான் வந்து பாண்டிச்சேரியில எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷனோட ஒன் பின்னி பிணைந்து நான் வளர்ந்துருக்கிறேன். இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து வந்தவன். நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் சம்டைம்ஸ் நீங்க பிறந்திருப்பீங்க. மிலிட்டரியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியல. நீங்க பேசுனது வந்து ஒரு ஒரு தாய்நாட்டுல தாய்நாட்டை காக்கிற ஒரு வீரர்களை வந்து தரக்குறைவா பேசுனதை வந்து நீங்க வந்து ஒரு நம்ம பாரதத்தோடைய குடிமகன்னு சொல்லிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து யோகியதை கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க பேசிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வருத்தம் சார். உங்க மேலெல்லாம் நாங்கெல்லாம் வந்து ரொம்ப மரியாதையும் மதிப்பும் வச்சிருந்தோம். நீங்க எல்லாம் நலத்துறை முன்னாள் ராணுவ நலத்துறை அமைச்சரா இருந்தவங்க தான். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அரசியல் ரீதியா நீங்க பேசிட்டு போறதெல்லாம் நாங்க எதையுமே நாங்க வந்து கண்டுக்கிறது கிடையாது. என்னைக்கு நீங்க வந்து எங்களை பத்தியோ எங்களோட நாங்க சார்ந்திருந்த ராணுவத்தை பத்தியோ நீங்க பேசும்போது எங்களுக்கு வேகம் வரதான் செய்யும். நீங்க பேசுனதை உங்க நீங்க சார்ந்திருக்கிற கட்சிக்காரங்களே ஏத்துக்க மாட்டாங்க, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இதுக்கு நீங்க உடனடியா மறுபடியும் பிரஸ்ஸை கூப்பிட்டு நீங்க ஓப்பனா நீங்க மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கலன்னா இது தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா, கேரளா, அதாவது தென் மாநிலங்கள் அனைத்து முன்னாள் ராணுவங்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா சேர்ந்து உங்களுக்கு ஒரு கண்டன குரலை எழுப்பி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படியாவது வந்து சேரும், சேர வச்சிருவேன் நான். நீங்க கண்டிப்பா நீங்க அதை மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு தேச துரோக குற்றம் மாதிரி நாங்க கொண்டு கொண்டு போவோம். இப்ப வந்து ராணுவ வீரர்களை பத்தி எவ்வளவோ வந்து நல்ல விதமான கருத்துக்கள் எல்லாம் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இந்த இந்த நேரத்துல ஒரு சண்டையை நடந்து ஒரு அஞ்சு நாள் சண்டை நடந்து இப்பதான் வந்து சீஸ்ஃபயர் ஆகி வந்திருக்குது. அந்த நேரத்துல வந்து ராணுவ வீரர்கள் என்ன சண்டையா போட்டாங்க, என்ன கேலி கூத்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? நீங்க ஒரு நாள் ஒரு நாள் நான் உங்களுக்கு சவால் விடுவேன். நீங்க ஒரு நாள் காஷ்மீர்ல போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்க அங்க உட்காந்துட்டு வாங்க பார்ப்போம். ஒரு அரை மணி நேரம் உங்களால அங்க இருக்க முடியுமா? உங்களால உங்களுக்கு காஷ்மீருக்கு போறதுக்கு முதல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? என்ன அந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க நீங்க? ரொம்ப தப்பு சார், ரொம்ப தப்பு. நாங்கெல்லாம் என்னோட எங்களோட ஆவேசத்தெல்லாம் நான் குறைச்சிக்கிட்டு தான் நாங்க பேசுறோம். ஒரு ஒரு அரசியல் கட்சியில இருந்து ஒரு தலைவரா இருந்துட்டு நீங்க இது மாதிரி பேசுனது யாரோ ஒருத்தர் மொத்தம் போக்குல ஒருத்தர் பேசிட்டு போனா அதை நாங்க பெருசு பண்ண முடியாது. நீங்க அவ்வளவு மீடியாவை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுறீங்க. உங்க பின்னால இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா கைத்தட்டி சிரிக்கிறாங்க நீங்க பேசுனதை. என்ன ஒரு கேவலம்! நீங்க பேசுனதை அப்படியே உங்க உங்க கட்சி தலைவருக்கு நீங்க போட்டு காட்டுங்க.
அவருக்கு நீங்க போட்டு காட்டுங்க. அவர் வந்து உண்மையிலேயே உங்களை வந்து பாராட்டினார்னா நீங்க ச- சந்தோஷப்படுங்க. ரொம்ப அசிங்கம் சார். தயவு செய்து நான் மறுபடியும் சொல்றேன், பாண்டிச்சேரி மக்களுடைய, பாண்டிச்சேரி முன்னாள் ராணுவ வீரர்களுடைய ஒட்டுமொத்த தலைவனாக இருக்கிற நான் உங்களுக்கு நான் விரும்பி கேட்டுக்கொள்வது, தயவு செய்து நீங்க சொன்ன பேசின பேச்சுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேளுங்க. இல்லைன்னா இந்த விஷயம் வந்து நாங்க ரொம்ப சீரியஸா எடுப்போம். ஓகே, நன்றி.
இந்த ஆடியோவை கேட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த அமைச்சர்களை பற்றி இந்த மாதிரி அரசியல்வாதிகளை குறித்து வந்துட்டு கரெக்டாக தான் பேசியிருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள், இராணுவ வீரர்கள் எல்லையில் போய் சண்டையாக போட்டாங்க அப்படின்னு கூசாமல் சொல்கிறாரு. அப்போ அவர் சண்டை போடாமல் தான் ஆந்திராவை சேர்ந்த அந்த Murali Naik அப்படின்ற ஒருத்தர் இராணுவ வீரர் இறந்தாங்களா சொல்லுங்கள்? அவர் லைனில் அந்த சோல்ஜர்ஸ் லைனில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எதிரிகள் வந்து அவர் மேலே சுட்டு கொன்னாங்களா சொல்லுங்கள்? எல்லையில் சண்டை போட போய் தானே சுட்டு கொன்னாங்க. இந்த ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் இராணுவ வீரர்கள் என்ன எல்லையில் சண்டையாக போட்டாங்க? அமித்ஷா மோடி இவங்க வந்துட்டு வாங்கி கொடுத்த அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ்னால தான் இன்னைக்கு வந்துட்டு வெற்றியே கிடைச்சிருக்குன்றது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இல்லைனாலும் அமித்ஷா அந்த இடத்துக்கு இல்லைனாலும் நாளைக்கு வேற ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு வந்தால் கூட அவங்களுக்கு இதெல்லாம் வாங்கி தான் கொடுக்க போறாங்க. யார் வாங்கி கொடுத்தாலும் அவங்க வீட்டு காசுல ஒன்றும் சொந்த காசுல ஒன்றும் வாங்கி கொடுக்கலையே, நம்ம இந்தியாவோட பொதுமக்களோட வரி பணத்துல தான் வாங்கி கொடுக்குறாங்க. நல்லபடியாக அவங்க திட்டங்கள் கொண்டு வரது, நல்ல விஷயங்கள் செய்யறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஒரு இராணுவ வீரர்கள் தான் ஒரு எதிரி நாட்டோட சண்டை போட்டு அவங்க வந்துட்டு இந்த வீரத்தை காமிச்சு இந்த வெற்றியை பெற்று தராங்க. இராணுவ வீரர்களே இல்லாமல் வெறும் வந்துட்டு வெப்பன்ஸை வச்சு என்ன பண்ண, இராணுவ வீரர்கள்னா எதிரி நாடே வந்துட்டு ஈஸியாக வந்து அடிக்குமே. பிரதமர் போய் சண்டை போட்டுருவாங்களா? இல்லை ஹோம் மினிஸ்டர் போய் சண்டை போட்டுருவாங்களா? அவங்கள மட்டும் வச்சு இந்த வெற்றி கிடைச்சிருமா? எந்த ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் இந்த மாதிரி அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பெரிய பெரிய பணபலம் படைச்சவங்களுக்கும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்போ அப்படி தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக ராணுவ வீரர் உள்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு துறையில் ஒரு சின்ன வேலைன்னு போய் நிற்கும் போது அவங்க மைண்டில் ஆல்ரெடி தான் இருக்கு இவங்களாம் என்ன சண்டையாக போடுறாங்கன்னு. அதனால தன் தாய் நாட்டுக்காக தன் குடும்பத்தை விட்டு சேவை செய்கிறவங்க, பல நாள் பிரிஞ்சிருக்கவங்க, எல்லையில் தன் பாடல அவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி கொடுக்குறவங்க இந்த தா நாட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. யாருக்கிட்ட ஒரு மதிப்பு மரியாதையே கிடையாது. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்குரிய சரி நம்ம நாட்டு ராணுவ வீரர்கள் நம்ம நாட்டுக்காக தியாகம் பண்ணுறவங்கன்ட்டு அவங்களுக்குரிய ஒரு கரிசனையோட ஒரு அக்கறையோட எந்த வேலையுமே நடக்கிறது கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன், அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோவில் ஒரு ராணுவ வீரர் தன் தாய்நாட்டுக்காக அவரு தன் குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு திரும்ப ரீகால் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து அவங்க ஒரு போருக்காக வந்து இங்கே இருக்கும்போது அவங்க தன் குடும்பத்தை நினைச்சு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க நீங்களே பாருங்க. அவரே அவரை அந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை பற்றி சொல்றாங்க. அந்த வீடியோ நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசலாம்.
சார் எஸ்பி சார் வணக்கம் சார். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவட்டம் ஏனாதி கிராமத்துலேருந்து முரளிஜீவன் பேசுகிறேன் சார். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்தியன் ஆர்மியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஏனாதியில் வந்து எங்கள் தாத்தாவோட பேரில் உள்ள பட்டாவில் வந்து செல்லையாத்தேவருங்கிற ஒரு வ வயல் நிலத்தில் நாங்கள் வந்து ஒரு மூணு பங்காக, அதாவது கிராமம் பிரிச்சுக்கிட்டபடி மூணு பங்காக பிரித்து அதெல்லாம் எங்கள் பங்கில் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். ஆனால் இவர் எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பாவோட அண்ணன் ராமச்சந்திரன் வந்து எங்கள் எங்கள் நாங்கள் வீடு கட்டுறதை வச்சு அந்த வீடை காமிச்சு அவர் லோன் வந்து வாங்கிட்டார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் சரி நாங்கள் சண்டை போட்டு அதை விட்டோம், நீ இனிமேல் வராத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரோட தனியாக அங்கிட்டு கிடக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி இருபத்தஞ்சில் வந்துக்கிட்டு ஜனவரி மாதம் வந்து எனக்கு வந்து நீங்கள் வாங்கின பாதையில் வந்து பாதையை கொடுங்க, அப்படி இல்லைன்னா அந்த லோன் விழுந்து என் பேரில் அலாட் ஆகிருக்கு, அதை வந்து நான் வந்து அலாட் ஆகல, நான் வந்து அது கேஸ் கொடுத்து ஏன் மேலே எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் வந்து ஜனவரி மாதமே எஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கலெக்டருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதில் எந்த வித ஆக்ஷனும் எடுக்கலை. ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க மக அவங்க மக வந்து கோமாதா வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ இங்கே தான் வேலை பார்க்குறாங்க சிவகங்கையில். அப்போ அவங்க அவங்க தடுத்தனால போலீஸ் வேலை எடுக்க மாட்டேங்கிறாங்க. பிடிஓ ஆஃபீஸ் எப்படின்னா அவங்க மக வந்து ஆர்ஐயாக இருக்குது, அதனால் அங்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன தான் சார் பண்ணுறது? அப்போ நான் வந்து இங்கே வந்து இப்போ பூட்டானில் இருக்கேன். நான் பூட்டான் வந்து வந்து நான் ஜனவரி மாதம் ஊருக்கு வந்து இன்னும் இங்கே அஞ்சு மாதமாக இங்கே தான் இருக்கேன். நான் நான் ஜூன் மாதம் ஜூலை மாதம் இப்போ வேறு வார வேறு போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எப்படி தான் வரப்போகிறோம்னு எங்களுக்கும் தெரியல. அப்போ இன்றைக்கி எப்படின்னா அவங்க போய் எப்படின்னா வீட்டு ரசீது வந்து மாற்றுறதுக்காண்டி, அதாவது வீடு கட்டின நான் எங்களுக்கு வந்து இபி பில்லு, வீட்டு ரசீது, கட்டின பில்லு எல்லாமே எங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது. நான் அந்த ப்ரூஃபை கூட நான் எஸ்பி ஆஃபீஸ் கூட அனுப்பியிருக்கேன். நான் அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். வீட்டோட ஃபோட்டோலேருந்து எல்லாமே ப்ரூஃபோடு அனுப்பியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து வீட்டு ரசீது மாத்திரை கடலாடி போயிருக்காங்க. அப்போ எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு எங்கள் அம்மாவும் என்னோடய ஒய்ஃபும் போய் ஏன் மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி பிடிஓட்ட கேட்கும்போது அவங்க மருமையை வந்து தட்சணாமூர்த்தின்னு ஒருத்தன் வந்து எங்கள் அம்மா வந்து அடிக்க வந்திருக்கான். அடிக்க வரவும் அதோட எங்கள் அம்மா வந்து உடனே போய் கடலாடி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் எந்த வித ஆக்ஷன் எடுக்கலை. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு இல்லை, அவனை மிரட்டி வச்சுருக்கணும். இப்போ அவங்க ராமச்சந்திரன், அவர் பொண்டாட்டி கிழவி, அப்புறம் அவங்க மயங்க மூணு மயங்க, அவங்க மூணு பார்த்துப்பேன் அந்த மூணு பேர், அப்புறம் அவங்க மகன் ஒன்று ஈஸ்வரின்னு சொல்லிட்டு இவங்க ஆறு பேர் வந்து கட்டக்கம் போட எங்கள் அம்மா, ஏன்னா இதில் எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃப் மட்டும் இருக்காங்க. வந்து ஆறு பேர் வந்து எங்கள் அம்மாவை அடித்து வகர இது பண்ணி தாலி எடுத்துக்கணும் எல்லாத்தையும் எங்கள் ஒய்ஃபை முட்டை வச்சு எல்லாம் பண்ணி இப்போ எங்கள் எல்லோரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. எங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்குது. எனக்கு அதனால் அழுகையே வருது, எனக்கு அழுகையே வருது சரிங்களா. அதோட இப்போ ஏன்டா அவங்க ஆறு பேர் வந்து எங்களை அடிச்சுட்டு அவங்க போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் அவங்க அக்கா தான். அவங்க அக்கா கோமாதா எஸ்ஐ, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, அதுதான் காரணம். அதுதான் சொல்லி ஐடியா கொடுக்குது. அப்போ நீங்கள் தான் இதை இதை தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க சார். அவங்க வந்து ஆறு பேர் எங்களை தான் அடிச்சிருக்காங்க. நீங்கள் ஊரில் வேணா கேட்டுங்க, எப்படின்னா கேட்டுங்க, நீங்கள் ஊரில் வந்து விசாரிச்சுங்க யார் அடித்தா என்ன அடிச்சாங்க, சாட்சி எல்லாமே இருக்காங்க. அப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க ஆறு பேர் கம்பு எடுத்து வந்து எங்கள் அம்மாவை ஏழு பேர் மிச்சம் பேர் ரெண்டு பேர் எங்கள் எங்கள் அம்மாவையும் என் ஒய்ஃபையும் ஆறு பேர் அடிச்சிருக்காங்க சார். இது யார் சார் கேட்பா? நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டு கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். நான் வந்து நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது சார். நீங்கள் தான் சார் தயவு செஞ்சு கேட்டு கொடுக்கணும் ப்ளீஸ் சார். நீங்கள் எப்படியா அவங்கள பிடிச்சி உள்ளே போடணும், இல்லைன்னா ஆறு பேர் சும்மா கூட அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு இதில் ஹாஸ்பிட்டலில் படுத்து இருக்காங்க சும்மா. எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் எப்படி சார் அடிக்க முடியும் ஆறு பேர்த்த? நீங்கள் சொல்லுங்கள் பாப்பா. என்ன சார் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்கள் தான் சார் எப்படியா கேட்டு கொடுக்கணும் சார். நான் இதுக்கான ப்ரூஃப், எங்கள் வீட்டுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நான் இப்போ கூட உங்கள்கிட்ட அனுப்புகிறேன். எங்கள் அம்மாவோட வீடியோ நான் இப்போ அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தான் சார் நல்ல. நானும் எங்கள் ஆஃபீஸரை விட்டு எல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் எஸ்ஏ தான் பேசினார், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதாவது கொடுக்குறேன், இங்கே ஏட்டையா அனுப்பியிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு, அவர் வந்து பார்ப்பார் அப்படின்னு. இது என்ன சார் இது? அவங்க ஆறு பேர் அங்கே போயிட்டாங்க, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க அவங்க ஆறு பேரும். இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அக்கா எல்லாரும் தான். நீங்கள் தான் சார் நல்லா கேட்டு கொடுக்கணும் ப்ளீஸ் சார். எங்களால் இப்போ வர முடியாத லீவுக்கு, நீங்கள் தான் பார்த்துக்கணும் எப்படியாவது எங்கள் ஃபேமிலியை.
நீங்களே சொல்லுங்க, இந்த இராணுவ வீரர் எப்படி அந்த இடத்துல ஒரு டென்ஷன் இல்லாமல் அவரால் டியூட்டி கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவருக்கு இங்கேயும் பிரச்சனை, சரிங்களா? டியூட்டியும் மிகப்பெரிய கஷ்டம். அந்த போர் பதற்றத்தில் டியூட்டியும் கொடுக்கணும், அதே நேரத்தில் வீட்டோட டென்ஷனும் தனி. பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டங்கள் இவருக்கு.
அந்த பிரச்சனைகளை நீங்களே கேட்டீங்க. அந்த பிரச்சனைகளில் ஒரு சால்வே கிடைக்க மாட்டேது. எங்கே போனாலும் ஒரு ராணுவ வீரன்ற ஒரு மதிப்போட அவருக்கு ஒரு வேலை பார்த்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் பண்ணலாம். ஆனால் அந்த ஸ்டேட் போலீஸில் இருக்க எல்லாரும் அந்த எஸ்ஐக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இவருக்கு வந்துட்டு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாளைக்கு இந்த ஸ்டேட் போலீஸில் இங்கனக்குள்ளே இருக்க எஸ்ஐ இவங்க தான் நமக்கு ஏதாவது ஒன்று ஆவாங்க, இந்த ராணுவ வீரர் எங்கிட்டோ போயிடுவாங்க, இவங்கனால நமக்கு என்ன வேலை ஆக போகுது அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ்னஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். ராணுவ வீரர் அந்த நாட்டவே தான் உயிரை கொடுத்து காப்பாற்றினாலும் இங்கே உள்ளூர் நாட்டுக்குள்ளே வரும்போது இவனால நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ்னஸ். ஆனால் அந்த லோக்கல் போலீஸ்னால நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு உதவி ஏற்படலாம், இல்லைன்னா அவங்க நம்மளை பயமுறுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு சுயநலத்தினால சுய லாபத்தினால அங்கே வந்துட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. அப்போ இந்த ராணுவ வீரன் என்னதான் கஷ்டப்பட்டு பார்டர்ல மழையிலையும் குளிர்லையும் பனிலையும் டியூட்டி பார்த்தாலும் சரி, உயிரை கொடுத்து தாய்நாட்டை காப்பாற்றினாலும் சரி, அவனுக்கு எந்த விதத்திலுமே இங்கே ஒரு அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த விஷயங்கள் பல விஷயங்கள்லாம் எனக்கே கூட ஏற்பட்டிருக்கு. அப்போ ராணுவ வீரன் போர்லையோ அல்லது பார்டர்ல டியூட்டி பார்க்கும்போது உடல்நிலை சரியில்லாமல் போயோ, நீங்க நினைக்கிறீங்க போர்ல மட்டும்தான் ராணுவ வீரன் உயிரை விடுவாங்கன்னு சொல்லிட்டு, பார்டர்ல டியூட்டி பார்க்குற எவ்வளோ கஷ்டம். அதுவும் சைனா பார்டர்ல எல்லாம் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் அடி இருபதாயிரம் அடி ஹைட்டுக்கு மேலே அந்த பனிக்கட்டியில அந்த ஐஸ்ல ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்க இடத்துல மைனஸ் டிகிரி செல்சியஸ்ல எல்லாம் டியூட்டி பார்க்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உடல்நிலை ஒரு தடவை போயிட்டு ஆறு மாசம் கழிச்சு வந்தா அவர் போகும்போது இருந்த அந்த உடல்நிலைக்கும் அவரோட அந்த உடல் ஃபிட்னஸுக்கும் வரும்போதுக்கும் கிட்டத்தட்ட பல விஷயங்கள் உடல்ல பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், சரிங்களா? இதனால பல ராணுவ வீரர்கள் உயிரை கூட விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ராணுவ வீரர்கள் தங்கள் தாய்நாட்டுக்காக உயிரை விட்டா மட்டும்தான் அவர் பாடி முன்னாடி வந்து அஞ்சலி செலுத்துறதும் அவருக்கு ராணுவ மரியாதை செலுத்துறதும் இந்த மாதிரி மக்கள் சூழ்ந்து நின்று மரியாதை செலுத்துறதும் செய்வீங்களா? அவங்க தாய் உயிரோட இருந்தா அவங்களுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காதா? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அனைவரும் ராணுவ வீரர்களை பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு ரெஸ்பெக்டாவது கொடுங்க. ஏதாவது ஒரு அதிகாரிகள் யாராவது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை ராணுவ வீரர்கள் செய்யுங்க. அவங்க ஏதாவது ஒரு உதவின்னு வந்தால் அந்த ஹெல்ப்பை சீக்கிரமா செஞ்சு முடிங்க. ராணுவ வீரர்கள் கூட அலைக்கழிக்காதீங்க. அவங்க படுற கஷ்டங்கள் வாழ்க்கையே அவங்களுக்கு வந்துட்டு உடல் கஷ்டத்தை விட அதிகமாக மன கஷ்டத்திலே அவங்க வாழ்க்கையே முடியுது. இது வந்துட்டு இந்த ராணுவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டங்கள்லாம். அதெல்லாம் சொல்லி யாராலையும் புரிய வைக்க முடியாது. அதை அனுபவப்பட்டாதான் அதெல்லாம் புரியும். ஒரு ஆதார் கார்டு அப்டேஷன் சொல்லிட்டு போனா கூட அங்க இருக்கவன் கூட ஓவரா பேசுறது என்ன, அவனுங்க நாளைக்கு வா, இன்னைக்கு வா, அப்புறம் வா, இல்ல அது குறையா இருக்கு இது குறையா இருக்குன்னு தட்டி கழிக்க தான் பாக்குறானுங்க. அவன் ஒரு சோல்ஜர்னா என்ன பெரிய இது அப்படின்னு தான் பேசுறானுங்க. அது எப்படிடா இந்த மாதிரி வேலைகள்லாம் பணபலம் படைச்சவங்களுக்கும் ஒரு பதவியில இருக்கவங்களுக்கும் பவர்ல இருக்கவங்களுக்கும் ஆள் அங்க அங்க வந்துட்டு இல்லாம இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எப்படி நடக்குது? ஆனா ஒரு ராணுவ வீரனுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ரெஸ்பெக்ட் கூட இல்லாம இருக்க மாட்டேங்குது. ஒரு சில பேரோட பழக்கமே அதான் இருக்கலாம். யாரை பார்த்தாலும் சிடு சிடுன்னு விழுகிறது, வேலை செய்யறதுக்கே சோம்பேறித்தனம் படுறது, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வேலை செஞ்சா கூட ஆஹ் போதும் நாளைக்கு பாத்துக்கலான்றதெல்லாம் இருப்பானுங்க. டேய், ஒரு ராணுவ வீரன் வந்தா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச மரியாதை கொடுங்க, தயவு செய்து குறைஞ்சபட்ச மரியாதை கொடுங்க. சரி, ஒரு ராணுவ வீரனா அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியான டைம் தான் ஊர்ல இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை, இந்த வேலையை முடிச்சுட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த வேலையை கூட முடிக்காம டென்ஷன்லேயே பல பேர் போறதெல்லாம் பார்த்திருக்கேன். இங்க இருக்க அந்த சோம்பேறித்தனத்தினால ராணுவ வீரர்கள் சரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாத ஒவ்வொரு அதிகாரிகள்னாலையும் ஆட்கள்னாலையும் இந்த மாதிரி பல ராணுவ வீரர்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமைகள்லாம் மாறணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி வேலைகள் செய்கிறவங்களா இருந்தால் அந்த இந்த இராணுவ வீரர்கள் கொஞ்ச நாள் உதவி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இராணுவ வீரர்கள் ஒவ்வொருத்தரும், அந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள்னாலும் சரி, இந்தியன் ஆர்மியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் எல்லையில் நிற்கிறனால தான் நம்ம இந்தியாக்குள்ளே இருக்க அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க. ஸோ இதை மனசில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.